பதப்படுத்தப்பட்ட உணவுகளால் படையெடுக்கும் வியாதிகள். தற்போது சமைப்பதற்கு உண்பதற்கு தயாராக உள்ள பதப்படுத்தப்பட்ட உணவுகளை பலரும் மிகவும் விரும்பி வாங்குகிறார்கள். அதன் மூலம் தங்களை நவீன கால மனிதர்களாக காட்டிக்கொள்கிறார்கள். இந்த பதப்பட்ட உணவுகள் சமைப்பதற்கு எளிதாக இருப்பதும் சுவையாக உள்ளதாக கருதப்படுவதும் மக்கள் இதை நோக்கி ஈர்க்கப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றன. பல நாட்கள் கெட்டுப்போகாது என்பதும் இவற்றின் சிறப்பாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் தீவிர பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் தொடர்ந்து உட்கொள்வது புற்றுநோய், இதய மற்றும் நுரையீரல் நோய்கள் உள்ளிட்ட 32 வகை வியாதிகள் படையெடுத்து வரும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இங்கிலாந்து மருத்துவ இதழில் சமீபத்தில் வெளியிடப்பட்ட பகீர் தகவல் இது. மேலும் பதப்படுத்தப்பட்ட உணவானது மனநோய் மற்றும் அகால மரணத்துக்கான அபாயத்தையும் கூட்டுகிறதாம். இந்த ஆய்வில் பங்கேற்ற ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் அயர்லாந்து நாடுகளை சேர்ந்த விஞ்ஞானிகள் தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படும் தீவிர பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து குறைவாகவும் சர்க்கரை, உப்பு மற்றும் கொழுப்பு அதிகம் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இவ்வகை உணவுகளை உட்கொள்வது இதய நோயால் இறக்கும் அபாயத்தை 50% அதிகரிப்பதாக சான்றுகள் காட்டுகின்றன. இந்த ஆய்வில் கோடிக்கணக்கான மக்களிடம் தகவல்கள் சேகரிக்கப்பட்டு பகுப்பாய்வு செய்யப்பட்டன. தீவிர பதப்படுத்தப்பட்ட உணவின் காரணமாக மனசோர்வுக்கான வாய்ப்பு 22% அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பொது சுகாதாரத்தை பாதுகாக்க அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விஞ்ஞானிகள் வலியுறுத்தினர். இதுபோன்ற தீவிர பதப்படுத்தப்பட்ட உணவு பாக்கெட்டுகளில் அதிக அளவு சர்க்கரைகள் மற்றும் கொழுப்புகள் உள்ளன என்று அச்சிடுதல், பள்ளிகள், மருத்துவமனைகளுக்கு அருகில் தீவிர பதப்படுத்தப்பட்ட உணவுகளை விளம்பரப்படுத்துவதையும் விற்பனை செய்வதையும் தடை செய்தல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது விஞ்ஞானிகளின் பரிந்துரை. அது மட்டுமின்றி தீவிர பதப்படுத்தப்பட்ட உணவுகளை விட பதப்படுத்தப்படாத அல்லது மிதமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகளை குறைந்த விலையில் கிடைக்க செய்வதன் மூலம் மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விஞ்ஞானிகள் வலியுறுத்துகின்றனர். பெரியவர்கள் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்ப்பதுடன் குழந்தைகளுக்கு அந்த பழக்கத்தை ஏற்படுத்தாமல் இருப்பது ரொம்பவே நல்லது.